ஐக்கிய அரபு அமீரகத்தின் மனிதவள மற்றும் எமிராட்டிசேஷன் அமைச்சகம் இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுபடி முதலாளிக்கு எதிராக அமைச்சகத்திடம் முறையான புகாரை பதிவு செய்த ஊழியர்களையோ அல்லது வழக்கு தொடர்ந்த ஊழியர்களையோ பணி நீக்கம் செய்வது அல்லது அபராதம் விதிப்பது போன்றவை சட்ட விரோதமாக கருதப்படும். அதையும் மீறி அந்த ஊழியரை வேலையை விட்டு நீக்கக்கூடிய முதலாளி ஊழியருக்கு இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு அமைச்சகம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம தனியார் துறை ஊழியர்களுக்கு எதிராக ஒழுங்காற்று அபராதங்களை விதிக்கும் அளவுகோலையும் மொக்ரே வெளியிட்டிருக்கு. அதெல்லாம் என்னன்னா, பணி தொடர்பான தரவு மற்றும் தகவல் தொடர்பான ரகசியத்தன்மை மீறலின் அளவு, நிறுவனத்தில் உள்ள ஊழியர் அல்லது பிற தொழிலாளர்களின் உடல்நலம் மற்றும் பாதுகாப்பில் மீறலின் தாக்கம், மீறலின் விளைவாக ஏற்படும் நிதி விளைவு, ஊழியர்களின் நற்பெயர் மீதான மீறலின் விளைவு, குற்றமிழைத்த ஊழியர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துறது, ஊழியர் செய்த பல்வேறு மீறல்களில் மறு நிகழ்வு விகிதம், செய்த மீறலில் தார்மீக அல்லது குற்றவியல் அம்சத்தை சேர்ப்பது. தனியார் துறையில இருக்கக்கூடிய ஊழியர் நியாயமே இல்லாத முறையில பணி நீக்கம் செய்யப்பட்டா அதுக்கு மொக்ரேல புகார் அளிக்கலாம். இவங்க அந்த வழக்கை உரிய நீதிமன்றத்திற்கு அனுப்புவாங்க. இதுல ஊழியருக்கு சரியான இழப்பீடு வழங்கப்படும். முதலாளி வழங்கக்கூடிய இந்த இழப்பீடை எப்படி கணக்கிடுறாங்க? வேலையோட தன்மை, ஊழியருக்கு ஏற்படும் தீங்கின் அளவு, சேவையின் காலம், இதெல்லாத்தையும் அடிப்படையா வச்சுதான் இழப்பீடை தீர்மானிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த இழப்பீடு தொகை ஊழியரோட கடைசி ஊதியத்தின் அடிப்படையில மூன்று மாதங்களுக்கான ஊதியத்தை விட அதிகமா இருக்கக்கூடாது. அதே நேரம் இழப்பீடோட சேர்த்து கிராஜுட்டி, அறிவிப்பு கால இழப்பீடு, முதலாளி செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை, இது எல்லாத்தையும் கூட ஊழியர் பெறலாம் அப்படின்னு அமைச்சகம் சொல்லியிருக்கு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.